thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது? பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? விக்ரம் ரசிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்களா? விக்ரமுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃபிலிமாக வந்து thanglaan திரைப்படம் இருக்கா? இதை பற்றி கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பார்த்துட்டு அப்புறமா படத்தை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? thanglaan இந்த திரைப்படம் விக்ரமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா வந்து ஒரு 3 வருஷம் உழைப்பை வந்து இந்த படத்துக்கு வந்து போட்டிருக்காங்க விக்ரம். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களோட இதுக்கு முன்பு திரைப்படமான கோப்ரா திரைப்படம் கம்ப்ளீட்டான ஃப்ளாப்பான திரைப்படம். அதனால் ஒரு கம்பேக் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். அதே மாதிரி பா ரஞ்சித் அவர்களும் இந்த திரைப்படத்தை வெற்றி திரைப்படமாக கொடுக்க வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த திரைப்படத்தை வந்து எழுதி பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் பேசிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒருத்தரோட பேர் வந்து கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து நிற்கும், ஜிவி பிரகாஷ். ஸோ ஜிவி பிரகாஷ் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு தன்னோட உழைப்பை வந்து அப்படியே அர்ப்பணிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த படம் ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாரும் விமர்சனம் செஞ்சது thanglaan திரைப்படத்துக்கு நீங்கள் ஏஆர் ரகுமான் இல்லை வந்து அனிருத் அந்த மாதிரி வந்து ஒரு லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கள வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து இருந்தது. ஆனால் ஜிவி பிரகாஷ் அது எல்லாத்தையுமே இந்த உடச்சிட்டு தங்கலானோட மியூசிக்கில் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து வர மியூசிக் மாதிரி வந்து உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. அடுத்த ஏஆர் ரகுமான் அனிருத்லாம் கிடையாது, ஜிவி பிரகாஷ் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து தங்கலானில் வந்து தன்னோட மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட ப்ளஸ் வந்து விக்ரம் அவர்கள். ஸோ வந்து எல்லாரும் ஒரு பயத்தில் வந்து இருந்தாங்க. ஏன்னா இந்தியன் 2 திரைப்படத்தில் படம் நல்லா இல்லைனாலும் கமல் அவர்களோட ஆக்டிங்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனவங்களுக்கு கம்ப்ளீட்டாக மேக்கப்பை போட்டு கமலோட ஆக்டிங்கே ஃபேஸ் ரியாக்ஷனே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இதில் தங்கலானில் அந்த மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக விக்ரம் அவர்கள் வந்து ஒரு மேக்கப்லாம் தேவையில்லை, நீ அப்படியே வந்து நடி அப்படின்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக வந்து நடிக்க வச்சிருக்காரு பா ரஞ்சித் அவர்கள். அவரோட நடிப்பை பற்றி நான் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இன்ச் பை இன்ச்சாக வந்து ஈவன் வந்து கண் சிமித்துற சீன் வந்து ஒரு நாலு டைம் வந்து கண் சிமித்தணும். அந்த ஒரு சீன்லேயும் வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. கண்ணுலேயே வந்து சில ஆக்டிங்லாம் வந்து விக்ரம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. பாடி லாங்குவேஜில் ஆக்டிங் பண்ண முடியுமான்னு கேட்டால் விக்ரம் என்னால் பண்ண முடியும் அப்படி சொல்கிற அளவுக்கு தான் வந்து பாடி லாங்குவேஜ்லேயே வந்து ஒரு வில்லத்தனமான ஹீரோ ஆக்டிங் வந்து விக்ரம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. எமோஷனும் சரி, காமெடி சரி, அதுக்கப்புறம் ஃபைட்டு சரி, கோவம் சரி, எல்லா இடத்துலையும் விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து பேசும் பொருளாய் மாறி இருக்கிறது. பா ரஞ்சித் அவர்களோட ஸ்க்ரீன் பிளே வழக்கம் போல் வந்து உண்மையாலுமே சூப்பராகவே இருக்கிறது. டைலாக்கும் வந்து சில டைலாக்ஸ்லாம் வந்து இப்போ இருக்க அரசியலை பற்றி பேசுகிற டைலாக்காக இருக்குது. ஆனால் வந்து அதை இன்டெரக்டாக வச்சிருப்பது பாராட்டக்கூடிய விஷயமா பா ரஞ்சித் அவர்கள் பார்க்க முடிகிறது. முக்கியமாக தமிழர் இனத்தை பற்றி பேசுகிற டைலாக்லாம் வந்து மக்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரியும், முக்கியமாக எந்திரிச்சு நின்று கைத்தட்டுற மாதிரியும் வந்து டைலாக்ஸ் வந்து இருக்கிறது. அது வந்து பாராட்ட வைக்கிறது. அப்புறமா கேமரா ஆங்கிள்ஸை பற்றி பேசணும்னா இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக லைவ் சவுண்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். வைட் ஆங்கிள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் டெக்னிக்கல் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் டெக்னிக்கல் ஏதாவது சொதப்பினாலும் படம் வந்து கம்ப்ளீட்டாக சொதப்பிடும். அதனால் டெக்னிக்கலை வந்து இந்த திரைப்படத்தை பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பாராட்டுகள். கேமராமேனுக்கு வந்து கம்ப்ளீட்டாக பாராட்டுகள். ஸோ இது எல்லாமே படத்தோட பாசிட்டிவான விமர்சனங்கள். ஸோ நெகட்டிவான விஷயம் படத்துக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸோ படத்தில் வந்து கிராஃபிக்ஸ் சில இடத்துல வந்து கிராஃபிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிராஃபிக்ஸ் வந்து அப்படியே ஓப்பனாக தெரிகிறது. அந்த கிராஃபிக்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, படத்துக்கு வந்து இதெல்லாம் தேவையா, ஸோ தேவைன்னாலும் வந்து ஓரளவு இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக போட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஆனால் வந்து அதில் வந்து கொஞ்சம் வந்து பார்த்துருக்காங்க, கன்வின்ஸ் ஆகியிருக்காங்க பட்ஜெட்டில். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ஓரளவுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் பட்ஜெட்டை விட வந்து பல மடங்கு வந்து காசு வந்து போனதால் வந்து தன்னோட சொந்த செலவில் வந்து பா ரஞ்சித் அவர்கள் சில சீன்லாம் வந்து எடுத்தாங்க. அதனால தான் கிராஃபிக்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சொதப்பி இருக்கோ அப்படின்னு சொல்ல தோணுகிறது. அதுக்கப்புறமா இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ப்ரௌனிஷ் ஷேடில் வந்து இருக்கிறது. எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒரே இடத்துல நடக்கிற மாதிரி வந்து ஸ்டோரி வந்து இருக்கிறது. ஒரே இடம்னா ஒரே சிட்டியில் நடக்கிற மாதிரி வந்து இருக்குது. அது வந்து சில இடத்துல வந்து சலிப்புத்தன்மையை உருவாக்கிறது. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கலாம். கலர்ஃபுல்லாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு வேறு வேறு இடத்துல காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, அந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி காமிச்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றபடி வந்து இந்த படத்தில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக வந்து பா ரஞ்சித் அவர்கள் பண்ணியிருக்காங்க. சியான் விக்ரம் அவர்களுக்கு இது பயங்கரமான கம்பேக்கான திரைப்படம். தமிழ் சினிமாவில் வந்து இந்த வருடத்தோட இரண்டாவது மிகப்பெரிய சக்ஸஸான திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைய போகிறது. ஸோ கண்டிப்பாக என்னை நம்பி thanglaan திரைப்படத்தோட டிக்கெட் வந்து புக் பண்ணலாம். கண்டிப்பாக படத்தை பாருங்கள். படம் வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நானே உங்கள் நீங்கள் டிக்கெட் வாங்கின அமௌண்ட் வந்து நானே கொடுத்துட்டேன். அந்த அளவுக்கு தான் வந்து படம் வந்து பக்கா பண்ணியிருக்காரு பா ரஞ்சித் அவர்கள். ஸோ உங்களுக்கு thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது, நீங்கள் படத்தை பார்த்தீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நியூஸ் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள். thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது, பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? விக்ரம் ரசிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்களா? விக்ரமுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃபிலிமாக வந்து thanglaan திரைப்படம் இருக்கா? இதை பற்றி கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பார்த்துட்டு அப்புறமா படத்தை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? thanglaan இந்த திரைப்படம் விக்ரமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா வந்து ஒரு 3 வருஷம் உழைப்பை வந்து இந்த படத்துக்கு வந்து போட்டிருக்காங்க விக்ரம். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களோட இதுக்கு முன்பு திரைப்படமான கோப்ரா திரைப்படம் கம்ப்ளீட்டான ஃப்ளாப்பான திரைப்படம். அதனால் ஒரு கம்பேக் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். அதே மாதிரி பா ரஞ்சித் அவர்களும் இந்த திரைப்படத்தை வெற்றி திரைப்படமாக கொடுக்க வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த திரைப்படத்தை வந்து எழுதி பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் பேசிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒருத்தரோட பேர் வந்து கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து நிற்கும், ஜிவி பிரகாஷ். ஸோ ஜிவி பிரகாஷ் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு தன்னோட உழைப்பை வந்து அப்படியே அர்ப்பணிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த படம் ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாரும் விமர்சனம் செஞ்சது thanglaan திரைப்படத்துக்கு நீங்கள் ஏஆர் ரகுமான் இல்லை வந்து அனிருத் அந்த மாதிரி வந்து ஒரு லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து இருந்தது. ஆனால் ஜிவி பிரகாஷ் அது எல்லாத்தையுமே இந்த உடச்சிட்டு தங்கலானோட மியூசிக்கில் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து வர மியூசிக் மாதிரி வந்து உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. அடுத்த ஏஆர் ரகுமான் அனிருத்லாம் கிடையாது, ஜிவி பிரகாஷ் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து தங்கலானில் வந்து தன்னோட மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட ப்ளஸ் வந்து விக்ரம் அவர்கள். ஸோ வந்து எல்லாரும் ஒரு பயத்தில் வந்து இருந்தாங்க. ஏன்னா இந்தியன் 2 திரைப்படத்தில் படம் நல்லா இல்லைனாலும் கமல் அவர்களோட ஆக்டிங்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனவங்களுக்கு கம்ப்ளீட்டாக மேக்கப்பை போட்டு கமலோட ஆக்டிங்கே ஃபேஸ் ரியாக்ஷனே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இதில் தங்கலானில் அந்த மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக விக்ரம் அவர்கள் வந்து ஒரு மேக்கப்லாம் தேவையில்லை, நீ அப்படியே வந்து நடி அப்படின்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக வந்து நடிக்க வச்சிருக்காரு பா ரஞ்சித் அவர்கள். அவரோட நடிப்பை பற்றி நான் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இன்ச் பை இன்ச்சாக வந்து ஈவன் வந்து கண் சிமித்துற சீன் வந்து ஒரு நாலு டைம் வந்து கண் சிமித்தணும். அந்த ஒரு சீன்லேயும் வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. கண்ணுலேயே வந்து சில ஆக்டிங்லாம் வந்து விக்ரம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. பாடி லாங்குவேஜில் ஆக்டிங் பண்ண முடியுமான்னு கேட்டால் விக்ரம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் வந்து பாடி லாங்குவேஜ்லேயே வந்து ஒரு வில்லத்தனமான ஹீரோ ஆக்டிங் வந்து விக்ரம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. எமோஷனும் சரி, காமெடி சரி, அதுக்கப்புறம் ஃபைட்டு சரி, கோவம் சரி, எல்லா இடத்துலையும் விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து பேசும் பொருளாய் மாறி இருக்கிறது. பா ரஞ்சித் அவர்களோட ஸ்க்ரீன் பிளே வழக்கம் போல் வந்து உண்மையாலுமே சூப்பராகவே இருக்கிறது. டைலாக்கும் வந்து சில டைலாக்ஸ்லாம் வந்து இப்போ இருக்க அரசியலை பற்றி பேசுகிற டைலாக்காக இருக்குது. ஆனால் வந்து அதை இன்டெரக்டாக வச்சிருப்பது பாராட்டக்கூடிய விஷயமா பா ரஞ்சித் அவர்கள் பார்க்க முடிகிறது. முக்கியமாக தமிழன் இனத்தை பற்றி பேசுகிற டைலாக்லாம் வந்து மக்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரியும், முக்கியமாக எந்திரிச்சு நின்று கைத்தட்டுற மாதிரியும் வந்து டைலாக்ஸ் வந்து இருக்கிறது. அது வந்து பாராட்ட வைக்கிறது. அப்புறமா கேமரா ஆங்கிள்ஸை பற்றி பேசணும்னா இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக லைவ் சவுண்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். வைட் ஆங்கிள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் டெக்னிக்கல் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் டெக்னிக்கலை ஏதாவது சொதப்பினாலும் படம் வந்து கம்ப்ளீட்டாக சொதப்பிடும். அதனால் டெக்னிக்கலை வந்து இந்த திரைப்படத்தை பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பாராட்டுகள். கேமராமேனுக்கு வந்து கம்ப்ளீட்டாக பாராட்டுகள். ஸோ இது எல்லாமே படத்தோட பாசிட்டிவான விமர்சனங்கள். ஸோ நெகட்டிவான விஷயம் படத்துக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸோ படத்தில் வந்து கிராஃபிக்ஸ் சில இடத்துல வந்து கிராஃபிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிராஃபிக்ஸ் வந்து அப்படியே ஓப்பனாக தெரிகிறது. அந்த கிராஃபிக்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, படத்துக்கு வந்து இதெல்லாம் தேவையா, ஸோ தேவைன்னாலும் வந்து ஓரளவு இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக போட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஆனால் வந்து அதில் வந்து கொஞ்சம் வந்து பார்த்துருக்காங்க, கன்வின்ஸ் ஆகியிருக்காங்க பட்ஜெட்டில். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ஓரளவுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் பட்ஜெட்டை விட வந்து பல மடங்கு வந்து காசு வந்து போனதால் வந்து தன்னோட சொந்த செலவில் வந்து பா ரஞ்சித் அவர்கள் சில சீன்லாம் வந்து எடுத்தாங்க. அதனால தான் கிராஃபிக்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சொதப்பி இருக்கோ அப்படின்னு சொல்ல தோணுகிறது. அதுக்கப்புறமா இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ப்ரௌனிஷ் ஷேடில் வந்து இருக்கிறது. எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒரே இடத்துல நடக்கிற மாதிரி வந்து ஸ்டோரி வந்து இருக்கிறது. ஒரே இடம்னா ஒரே சிட்டியில் நடக்கிற மாதிரி வந்து இருக்குது. அது வந்து சில இடத்துல வந்து சலிப்புத்தன்மையை உருவாக்கிறது. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கலாம். கலர்ஃபுல்லாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு வேறு வேறு இடத்துல காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, அந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி காமிச்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றபடி வந்து இந்த படத்தில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக வந்து பா ரஞ்சித் அவர்கள் பண்ணியிருக்காங்க. சியான் விக்ரம் அவர்களுக்கு இது பயங்கரமான கம்பேக்கான திரைப்படம். தமிழ் சினிமாவில் வந்து இந்த வருஷத்தோட இரண்டாவது மிகப்பெரிய சக்ஸஸான திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைய போகிறது.
ஸோ கண்டிப்பாக என்னை நம்பி thanglaan திரைப்படத்தோட டிக்கெட் வந்து புக் பண்ணலாம். கண்டிப்பாக படத்தை பாருங்கள். படம் வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நானே உங்கள் நீங்கள் டிக்கெட் வாங்கின அமௌண்ட் வந்து நானே கொடுத்துட்டேன். அந்த அளவுக்கு தான் வந்து படம் வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு பா ரஞ்சித் அவர்கள். ஸோ உங்களுக்கு thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது, நீங்கள் படத்தை பார்த்தீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நியூஸ் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.